வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இலங்கையில் இருக்கிறாக்கள் அத்தியாவசியமாக இந்த விஷயத்தை பார்க்க வேணும், அதுவும் இந்த விஷயத்தை பகிர வேணும். அப்பத்தான் பாதிக்கப்பட்டாக்களுக்கு ஏதோ ஒரு வகையில் சென்றடையும். அவர்கள் உண்மையாக பாதிக்கப்பட்டவர்கள், உண்மையாக தேவைப்படுபவர்களுக்கு இது ஒரு பெரிய உதவியாக இருக்கும். என்ன விஷயம் என்றால், அரசினுடைய அதிரடி நிவாரண அறிவிப்பு ஐந்தாம் திகதி டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெளியாகி இருக்கிறது. உத்தியோகபூர்வமாக பல அதிரடியான நிவாரண அறிவிப்புகளை அரசு அறிவித்திருக்கிறது. ஆகவே எந்தெந்த துறை, பாடசாலை பாதிக்கப்பட்ட, வெள்ளம், புயல், மண் சரிவினால் பாதிக்கப்பட்ட சாதாரண குடும்பம் தொடக்கம் வணிகம், பிஸ்னஸ் செய்கிற வணிகம் சம்பந்த உயர் வணிகம் செய்கின்ற தரப்பு வரைக்கும், அதை விட பாடசாலை மாணவர்கள் தரப்புக்கும் மீன்பிடித்துறை சம்பந்தமாக அனைவரும் பயன்பெறுகின்ற விதத்தில் வந்து அறிவித்திருக்கிறது. ஆகவே இது கட்டாயம் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்பட வேண்டும். ஆகவே பகிர்ந்து கொள்ளுங்கள். யூடியூப் சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். என்ன விஷயம் என்றால், டிசம்பர் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அரசினுடைய உத்தியோகபூர்வ பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரண அறிவிப்பு முழுவதுமாக லட்சக்கணக்கு தொகைகளோடு வந்து அப்படியே அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய ஒரு சிறிய தொகுப்பு முதல் ஒவ்வொன்று ஒன்றாக நாங்கள் பார்த்து கொண்டு வருவோம். முதலாவது பாடசாலை மாணவர்கள் எடுத்துக்கொள்வோம் நாங்கள். என்ற அடுத்த தலைமுறைக்கு கல்வி முக்கியம். அப்ப கல்வி கற்கின்ற சமுதாயத்தை உருவாக்கணும். ஆகவே முதலே அந்த பாடசாலை மாணவர்கள் கொப்பி புத்தகங்களை வெள்ளத்துக்குள்ள இழந்து விட்டார்கள். உயிரே போதும் என்றுதான் எல்லாருமே வெளியேறினது. நாங்கள் சில மாவட்டங்களை பற்றி சொல்லையில எங்கெங்க அதிகமான மழை வீழ்ச்சிகள், வீடுகள் முற்றாகவே மூடினு உங்களுக்கு தெரியும். அப்ப அப்படியான மாணவர்களுக்கு வந்து உடனடியாக திரைசேரி நிதியத்திலிருந்து பதினையாயிரம், ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பத்தாயிரமாக மொத்தம் இருபத்தி ஐயாயிரம் ஒவ்வொரு குடும்பம் ஒவ்வொரு மாணவனுக்கும் போகுது. இப்போ ஒரு குடும்பத்தில் ஒரு மாணவன் இருந்தால் அல்ல, மாணவி இருந்தால் அல்ல, ஒவ்வொரு பாடசாலைக்கு செல்கின்ற பிள்ளை, உதாரணமாக அந்த குடும்பத்தில் ஐந்து பிள்ளைகள் இருந்தால் அப்ப இந்த இருபத்தி ஐயாயிரத்தை அஞ்சால பெருக்கி பாருங்க. ஆ, நான்கு பிள்ளைகள் இருந்தால் ஒரு லட்சம் ரூபா கிடைக்கும். ஆகவே ஒவ்வொரு பிள்ளைக்குமாகத்தான் அது ஒதுக்கப்படுகிறது. ஆகவே பெற்றோர்களோ மற்றவர்களோ வந்து சில உத்தி உத்தியோகத்தர்கள் உங்களை வந்து இல்லை ஒரு பிள்ளைக்கு தான் காசண்டு வழிநடத்தலாம். ஆகவே அதில் தெளிவாக நீங்கள் இருக்க வேண்டும். அதோடு ஒப்படைக்க என்னென்ன துறைக்கு என்று பார்க்க போறோம். வீடுகள் முழுமையா கனவேற்ற மண்ணுக்குள்ள புதஞ்சு இடிந்து விழுந்துட்டது. மற்றது வந்து வீடுகள் இந்த மண் சரிவுக்குள்ளால அழிந்து விட்டது. முற்றாக அழிந்த ஆட்களுக்கு, வெள்ளத்தால இடர்பாட்டுல முற்றா அழிந்து போன ஆட்களுக்கு டிஸ்ட்ராய்டாக இருக்க வேண்டும். வெள்ளம் நின்றுட்டு வடிஞ்சு போறதுக்கு அல்ல, அதுக்கு தான் கழுவுறதுக்கு கழுவி துப்புரவாக்குற சேர்களுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் முன்னரே அறிவித்து விட்டது. முற்றாக வீடுகள் இடிந்தால் இனி வருங்காலத்தில் கட்டுவதற்கு சுமார் ஐம்பது லட்சம் உச்சபட்சமாக இப்ப உடனே எல்லாருக்குமே ஐம்பது லட்சம் கிடைக்க போனதுலேருந்து எடுக்கக்கூடாது. உச்சபட்சமாக ஐம்பது லட்சம் என்றால் சில சில பாதிப்புகளை பொறுத்து அவைக்கு வேறுபடும். அவை வீடுகள் இருந்த நிலைமை என்ற அடிப்படையில் நான் நினைக்கிறேன் அவர்களுக்குரிய ஒதுக்கீடுகள் வந்து எப்படி இருக்கும் என்றதை அவர்கள் தீர்மானிப்பார்கள். இப்ப உச்சபட்சமா ஐம்பது லட்சம் நிதியை கொடுக்க இருக்கின்றது அரசாங்கம். இது கடன் அல்ல, நிவாரணம். கடகுதி பாதியாக அல்லது பகுதி அளவில் சேதமடைந்த வீடுகளை புனரமைப்பதற்கும் கட்டி மீள்குடியே மொழி மீள்குடியேறுவதற்கும் வந்து உச்சபட்சமாக இருபத்தைந்து லட்சம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது ஒவ்வொரு குடும்பத்திற்கும். அது வந்து நில உரிமையை கொண்டிருக்கிற ஆட்கள் தான் என்று அல்ல, யாருமே பெற்றுக்கொள்ளலாம். என்ற இடர் வந்து யார் என்று பார்த்து வாடகைக்கு இருக்கிறவரா அல்லது வந்து இவற்றை நிலத்தில் இருந்த வீடா என்று பார்த்து இயற்கை காவு கொள்வதல்ல. ஆகவே யாருக்குமே அந்த காணி உறுதி பத்திரங்கள் வந்து இல்லாதவர்கள் கூட தங்களுடைய வீடுகள் இடிந்திருந்தால் இதில் பெற்றுக்கொள்ளக்கூடிய அத்தியாயங்களும் இருக்கின்றன கூறப்பட்டிருக்கிறது. அது அது சம்பந்தமான கிராம சேவர் தொடக்கம் பிரதேச செயலகம் வரை நீங்கள் சென்று உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அடுத்தது அத்தியாவசியமான பொருட்கொள்வனவுக்காக இந்த வெள்ளத்தால உம் மண் சரிவால உண்மையாகவே இந்த புயலால உண்மையாகவே பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் தங்களுடைய அத்தியாவசிய பொருட்களுடைய கொள்வனவுக்காக ஐம்பதாயிரம் ரூபாவை வந்து அரசு வழங்குகிறது ஒவ்வொரு குடும்பத்திற்கும், பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்திற்கும். திருப்பவும் திருப்பவும் அழுத்தம் திருத்தமாக சொல்றோம், பாதிக்கப்பட்ட உண்மையாக பாதிக்கப்பட்ட. ஏனென்றா சில சில பாதிக்காத ஆட்கள் எல்லாம் போய் ஓடி போய் சென்று பதியினம் பதியை சொல்லி வற்புறுத்தினம். ஆகவே அதிகாரிகளுக்கு கரைச்சல் கொடுக்காதீங்க. உண்மையா நடந்த பாதிக்கப்பட்ட உண்மையாகவே அவலங்களை சுமக்கிற குடும்பங்கள் தான் பெற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்தது என்ன விஷயம் என்று பார்த்தோம் என்றால், இந்த வீடுகளை இழந்து விட்டார்கள், பகுதியளவில் மோசமடைந்து விட்டது, வீட்டுக்குள்ள தண்ணி இப்போ நிற்குது, ஆனால் வாடகைக்கு இருக்க போயினம். நெடுகிலும் சொந்தக்கார வீட்டு இருக்கிறா தானே, வாடகைக்கு இருக்கிறண்டா அந்த குடும்பத்துக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபா வழங்கப்படும் மாதாந்தமாக. அப்படி மூன்று மாதம் இந்த இதை வந்து ரீசெட்டில் பண்ணும் மட்டும் மூன்று மாதங்கள் இந்த வெள்ளங்கள் வடிந்தோடி அவருடைய வீடுகளை வந்து அவர்கள் வந்து போய் க எல்லாம் சரி செய்யும் மட்டும் வந்து மூன்று மாதத்துக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபா படி கொடுக்க போயிடும். அதை விட நாங்கள் பார்க்க வேணும் கால்நடை பண்ணைகள். பலர் பேர் மாடுகள் வளர்த்திருக்கிறார்கள், ஆடுகள், எருமை பண்ணைகள், வெவ்வேறு கோழி பண்ணைகள் என்று பல பண்ணைகளை வந்து கால்நடை பண்ணைகளை, பன்றி பண்ணைகள் எல்லாம் வளர்த்திருக்கிறார்கள். அவர்களுடைய வெள்ளங்களிலே வந்து எல்லாம் மூழ்கி கால்நடைகளும் அழிந்து விட்டன. அந்த பண்ணைகளை அமைப்பதற்கு சுமார் ரெண்டு லட்சம் நிதியுதவி ஒவ்வொரு பண்ணையாளருக்கும் வழங்கப்பட இருக்கின்றது, அதை கட்டியமைப்பதற்கும் மேம்படுத்துவதற்கும். அடுத்தது வந்து படகுகள், மீன்பிடி படகுகள் சேதமடைந்திருக்கலாம். அப்படி படகுகள் சேதமடைந்தாக்கள் மீன்பிடி சகோதரர்கள் மீன்பிடிக்கின்ற படகுகள் சேதமடைந்திருந்தால் நான்கு லட்சம் உச்சபட்ச நிதியாக பெற்றுக்கொள்ளலாம். பகுதி அந்த அந்த சேதத்தை பொறுத்து உச்சபட்சமாக நான்கு லட்சம், அதுக்கு கீழேயும் அவர்கள் கண்காணித்து உங்களுக்கு தருவார்கள். அதை விட நெல் சோளம் பயிரிட்டு அழிந்தவர்களுக்கு ஒரு ஹெக்டேருக்கு, அப்படியான பண்ணையாளர்களுக்கு ஒரு ஹெக்டேருக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் படி வழங்கப்பட இருக்கின்றது அரச நிவாரண அறிவிப்பு. அதை விட காய்கறிகள் காய்கறிகளை விதைச்சாக்கள் இருக்கிறோம். காய்கறிகள் விதைச்சு அந்த பண்ணைகளில் சேதங்கள் நீர்ல மூழ்கி இருக்கும். அப்படியான ஆட்களுக்கு, அந்த விவசாயிகளுக்கு ஒரு ஹெக்டேருக்கு ரெண்டு லட்சம் படி வந்து நிதி உதவி நிவாரணம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதை விட வணிக கட்டிடங்கள், பல பிஸ்னஸ் சென்டர்ஸ், பிஸ்னஸ் பில்டிங்ஸ் வந்து டிஸ்ட்ராய் ஆகியிருந்தால், முற்றாக சேதம் அடைந்திருந்தால் அதை நீங்கள் கட்டி கடைகள் நடத்தியிருப்பீர்கள், சில சில தனியார் நிறுவனங்கள் நடத்தியிருப்பீர்கள். அதுகள் மூழ்கி போயிருந்தால், அந்த வெள்ளத்துக்கு மூழ்கி முற்றா உடைந்து போயிருந்தால் அதை நீங்கள் மீள் கட்டுவதற்கு ஐம்பது லட்சம் உச்சபட்ச நிதியை அரசு நிவாரணமாக அறிவித்திருக்கிறது. ஆகவே மிக அதிகளவு தொகை வரலாற்றிலே, இலங்கை வரலாற்றிலே உங்களுக்கு முன்னர் தெரியும் இருந்த ஆட்சியாளர்களும் எப்படி நடந்து கொண்டார்கள் என்று, அதாவது ஒரு வெள்ள சுனாமி இடர் வந்தபோது எப்படி நடந்து கொண்டார்கள் என்று தெரியும். அதுக்கு பிறகு உள்நாட்டு போர் வந்த பிறகு என்ன நடந்து கொண்டார்கள் என்று தெரியும். உலக நிதிகள் எப்படி போனது இலங்கையை விட்டென்றே தெரியாமல் இருக்குது. அந்த நிலைமையில இந்த வெளிநாடுகள் இந்த இயற்கை பிரளயத்துக்கு பிறகு மில்லியன் மில்லியன் டாலர்களை கொடுத்து கொண்டிருக்கின்றன. இலங்கையர்களும் அனுப்பி கொண்டிருக்கிறார்கள் திரைசேரிக்கு. இந்த நிலையில அரசு எல்லாத்தையும் எஸ்டிமேட் பண்ணி இன்னும் நிதியுதவிகள் வரும். நேற்று கூட கனடா அரசாங்கம் ஒரு மில்லியன் டாலர் அறிவிச்சிருக்குது. அப்ப போற போக்கிலே இன்னும் நாடுகள் இந்த உதவிகள் வரும். இலங்கையர்களும் இந்த அஞ்சு நாள் அஞ்சு நாளுக்குள்ளேயே எழுபது கோடி அனுப்பிட்டோம். அப்ப எல்லா எஸ்டிமேட்டும் போட்டு இந்த உண்மையா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இந்த நிதிகள் சென்றடைய வேண்டும், மீள்கட்டுமானம் அவருடைய வாழ்க்கையை வந்து சரியாக கொண்டு போக வேண்டும் என்று அரசு முடிவெடுத்து குறுகிய காலத்துக்கு, இந்த இயற்கை இடம் நடந்து குறுகிய காலத்துக்குள்ளேயே இப்படி உச்சபட்சமான நிதி அறிவிப்பை அறிவித்திருக்கிறது. மக்களுக்காக வந்த நிதி, நாங்கள் கொள்ளையடிக்க மாட்டோம், நாங்கள் பொக்கெட்டுக்குள் போட மாட்டோம், நாங்கள் ஊழல்வாதிகள் அல்ல என்று அவர்கள் நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள். ஏனென்றால் ஐம்பது லட்சம் அறிவிக்கின்ற பெரிய விஷயம் என்ன? அதை விட இனி உயிரிழந்தவர்களுக்கு இழப்பீடாக ஜனாதிபதி நிதியம் வழங்கப்பட இருக்கின்றது. ஒவ்வொரு உயிரிழந்தவர்களுக்கும் உரியது. அப்ப அந்த நிவாரணங்கள் சென்றடைய இருக்கின்றது. தயவு செய்து அரசு இப்படி அறிவித்தது வரலாற்றில் முதல் தடவை. அதாவது முன்னே இருந்த அரசுகள் வெள்ளம் வடிந்து அடுத்த வருஷ வெள்ளம் வரும் மட்டுமே விவசாயிக்கு போய் சேராது. அப்ப இந்த முறை அதிகாரிகள் கவனமா இருக்கணும். அரசு அறிவிப்பு வந்துவிட்டது என்றதுக்காக நீங்கள் மந்தகதியில இருக்காதீங்க. தயவு செய்து கிராம சேவர் தொடக்கம் உத்தியோகத்தர்கள் வரை, உயர் உத்தியோகத்தர்கள் வரை துரிதமாக இந்த மக்களுக்கு இதை சென்றடைய, அதுவும் உண்மையாக சரியாக இனம் கண்டு கொடுங்கள். எப்படியோ வெளிநாடெல்லாம் அள்ளி கொடுக்குதுதானே, அரசும் அறிவித்து விட்டுதானே வேண்டும் என்று மக்களை நினைக்காதீங்க. ஏண்டா இன்னும் ஒரு நீங்க வேண்டதால இறுக்கங்கள் வந்தேன்டா அந்த உண்மையா பாதிக்கப்பட்ட சனம் அவல சனத்துக்கு போய் சேராது.
எவ்வளவோ மக்கள் வந்து உண்மையாகவே வீடு இடிந்து விழுந்து விட்டது, மண்ணுக்குள்ள புதைஞ்சு விட்டது. நேற்று ஒரு குடும்பத்தை உயிரோடு காப்பாற்றிருக்கிறேன், மண்ணுக்குள்ள புதைஞ்சிருக்கிற குடும்பத்தை അതിൻ്റെ இதை ப வேற பதிவுகளால் சொல்றேன். இப்படி உண்மையாக அவலங்கள் சந்தித்து கொண்டிருக்கிறது. அந்த உயிர்களை இழந்த குடும்பங்கள் நிவாரணத்துக்கு பதியக்கூட போகலாம நிற்குதுகள். அப்படி கவலையில நீங்க ஓடி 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 சில இடங்கள்ல, நான் சும்மா குறிப்பாக சொல்றேன், யாழ்ப்பாணத்துல நடக்குது, வடக்குல நடக்குது, ஓடி ஓடி எனக்கும் தான் எனக்கும் தான் எனக்கும் தான் வெள்ளம் வந்துட்டு வீடு கழுவ வேணும்னு நிற்கிறீங்களா? அதெல்லாம் உண்மையாகவே கூடாது. அது பாவமான நிதி, ஒரு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அனுப்புங்க. நீங்க இந்த இந்த விஷயத்துல வேற நிவாரணங்களை பெறுங்க, அரச நிவாரணங்களை பெறுங்க, அதுக்கு நாங்கள் தடை இல்லை. இதுக்கே நாங்கள் சமூக ஊடக ஊடகங்களும் மற்றவர்களும் குரல் எழுப்புகிறார்கள் என்றால் உண்மையாகவே இதுல பாதிக்கப்பட்டார்களுக்கு தான் போய் சேரணும். ஆகவே அரச நிதியை நாங்கள் சுருட்டக்கூடாது, நாங்கள் பாதிக்காத நாங்கள் எடுக்கக்கூடாது, பாவம். ஆகவே நீங்கள் உண்மையாகவே பாதிக்கப்பட்டவர்கள் என்று நினைத்தால் மட்டும் பதியுங்கள். அதை விட வரலாற்றில் இதுதான் சொன்னா, முன்னே அரசாங்கத்தில் என்ன சொன்னாங்க, வெள்ளம் வந்து வடிஞ்சோன்னா பிறகு கோடகாலம் வறட்சி வந்து விவசாயம் வந்து என்ன ரெண்டு வருஷத்துக்கு பிறகு அவனுக்குரிய நிதியும் அது சொற்ப ஒரு பிச்சை மாதிரி தான் கிடைக்கும் மானியங்கள். ஆனால் அரசு தீர்க்கமாக திட்டவட்டமாக வந்த நிதிகள் மில்லியன் டாலர்கள் மக்களுக்கானது, அது மக்களுக்கே சென்றடைய வேண்டும் என்று எஸ்டிமேட் எடுத்து உச்சபட்சம், அதாவது ஐம்பது லட்சம் என்றது நீங்கள் சொல்லிக் கொள்ளுகின்ற எண்ணுகின்ற பல பேருடைய பல வருட சேமிப்பு பணம், அது வந்து பெரிய தொகையை அரசு அறிவித்திருக்கிறது. ஆகவே அரசு தடால் புடாலாக அறிவித்து விட்டது என்பதற்காக நாங்களும் அதை பெற்றுக்கொள்ளலாம். ஐம்பது லட்சத்தை நாங்களும் பெறுவோம், இருபத்தஞ்சு லட்சத்தையும் பெறுவோம். எங்கண்ட கட்டிடமும் பழுதா போயிருக்குது, கடையும் பழுதா போயிருக்கு, தண்ணி போயிருக்குன்னு போய் ஜிஎஸ்டி பதிவோம் என்று ஓடி பறந்து விடாதீங்க. உண்மையா பாதிக்கப்பட்டவனுக்கு அது போய் சேரட்டும். மற்றது பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கு இது கிடைக்கிறது. இந்த முறை வரலாற்றில் என்றுமில்லாத அழிவு எங்களுக்கு கிடைச்சிருக்குது. அது மாதிரி வரலாற்றில் என்றுமில்லாத உதவி திட்டங்களும் எங்களுக்கு கிடைச்சிருக்குது. எங்களுக்கு கிடைச்ச உதவி திட்டத்தை வரலாற்றில் எப்பவுமே பொக்கெட்டுக்காக போடாம அரசு மக்களுக்கு கொடுக்குற செயற்பாடும் நடைபெற்றிருக்கிறது. எங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறது. உண்மையாக உடனடியாகவே உதவி செய்த அயல்நாடு இந்தியா பல உதவிகளை செய்திருக்கிறது. அதை விட பிறகு பாகிஸ்தான், மாலைதீவு, யூகே, ஆஸ்திரேலியா, கனடா, பிரிட்டன், யுஎஸ்ஏ, எல்லா நாடுகளும் வந்து ஓடி ஓடி வரிசை வரிசையாக உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு அவர்களால் தான் இந்த நிதிகளை வந்து பகிர்ந்தளிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அவர்களுக்கும் நாங்கள் எங்களுடைய மனப்பூர்வமான இலங்கையர் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்வது உண்மையாகவே அது நன்றியை தெரிவித்து தெரிவிப்பதுதான் எங்களுக்கு ஒரு மனிதாபிமான நன்றிகளை தெரிவிப்போம். மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.